வணக்கம், ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் பாலசுப்ரமணி கன்னியப்பன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பாண்டில் இந்தியா 800 பில்லியன் டாலர் அளவிற்கு ஏற்றுமதி செய்து சாதனை படைக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இன்று கத்தார் புறப்பட்டுச் செல்கிறார். லடாக் யூனியன் பிரதேசம் லேயில் போர் பயிற்சியின் போது ஆற்று வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்ட 5 ராணுவ வீரர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. அமெரிக்க ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மாளவிகா பன்சோத் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு 8 மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படுகிறது. பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக திரு நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பின்னர் ஆற்றும் முதலாவது உரை இது என்பதால் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. பிரிட்ஜ் டவுனில் நேற்று நடைபெற்ற இறுதிப் போட்டியில் இந்தியா 7 ரன் வித்தியாசத்தில் தென்னாப்பிரிக்க அணியை வென்று பட்டத்தை கைப்பற்றியது. டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 7 விக்கெட் இழப்பிற்கு 176 ரன் எடுத்தது. விராட் கோலி 59 பந்துகளில் 76 ரன்னும், அக்சர் பட்டேல் 31 பந்துகளில் 47 ரன்னும் எடுத்தனர். 177 ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிய தென்னாப்பிரிக்க அணி 20 ஓவரில் 8 விக்கெட் இழப்பிற்கு 169 ரன் மட்டுமே எடுத்தது. ஹர்திக் பாண்டியா 3 விக்கெட்டுகளையும், அர்ஷ்தீப் சிங் மற்றும் பும்ரா ஆகியோர் தலா 2 விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். ஆட்ட நாயகனாக விராட் கோலியும் தொடர் நாயகனாக பும்ராவும் தேர்வு செய்யப்பட்டனர். உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு 21 கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வாழ்த்து தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், வெற்றி பெற வேண்டும் என்ற உத்வேகத்துடன் ஆடிய இந்திய அணி தனது திறமையை வெளிப்படுத்தி சிறப்பான வெற்றியை பெற்றுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த வெற்றி நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதாக அமைந்துள்ளது என்று கூறியுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் திரு ஜெகதீப் தங்கர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இந்த உலகக்கோப்பை தொடர் முழுவதும் இந்திய அணி அர்ப்பணிப்பு மற்றும் கடின உழைப்பை வெளிப்படுத்தியதாக தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார். வரலாற்று சிறப்புமிக்க இந்த வெற்றியை பதிவு செய்த இந்திய அணி குறித்து நாடே பெருமிதம் கொள்வதாக பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தி, முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் பலர் இந்திய அணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகியோர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளனர்.
நடப்பாண்டில் இந்தியா 800 பில்லியன் டாலர் அளவிற்கு ஏற்றுமதி செய்து சாதனை படைக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மும்பையில் நேற்று ஏற்றுமதியாளர்களுடன் கலந்துரையாடிய அவர் ஏற்றுமதி சார்ந்த நிறுவனங்களின் செயல்பாடுகள் குறித்தும் ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மும்பை வடக்கு பகுதியில் 1000 படுக்கை வசதிகளுடன் கூடிய மிகப்பெரிய தனியார் மருத்துவமனை அமைக்கப்படவுள்ளதாக தெரிவித்தார். இந்த மருத்துவமனை நவீன வசதிகளுடன் கூடிய பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனையாக இருக்கும் என்றும் திரு பியூஷ் கோயல் கூறினார். அரசுமுறை பயணமாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இன்று கத்தார் புறப்பட்டுச் செல்கிறார். இந்த பயணத்தின்போது அவர் அந்நாட்டு பிரதமர் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சரான திரு ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் பின் ஜாசிம் அல் தனியை சந்தித்து பேச உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கு இடையேயான பேச்சுவார்த்தையின் போது அரசியல், வர்த்தகம், முதலீடு, எரிசக்தி, பாதுகாப்பு, கலாச்சாரம் மற்றும் மக்கள் தொடர்பு உள்ளிட்ட இருதரப்பு உறவுகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளன. இந்தியா கத்தார் நாடுகளிடையேயான நட்புறவை குறிக்கும் வகையில் பரஸ்பரம் இருதரப்பு பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டு வருவதாக வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நாட்டில் காதி மற்றும் கிராம தொழில் மேம்பாட்டிற்காக செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து மத்திய சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் திரு ஜித்தன் ராம் மாஞ்சி ஆய்வு செய்தார். புதுதில்லியில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் காதி மற்றும் கிராம தொழில்துறையை ஊக்குவிப்பதற்கான திட்டங்களை அமல்படுத்துவதில் கவனம் செலுத்தப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இக்கூட்டத்தில் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை இணையமைச்சர் திருமதி ஷோபா கரந்தலாஜே, காதி கிராம தொழில்துறை தலைவர் திரு மனோஜ்குமார் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா, பாரதிய சாக்ஷிய அதிநியம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் 1ஆம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன. NCRB Sankalan கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம்.
லடாக் யூனியன் பிரதேசம் லேயில் போர் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தபோது ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்ட 5 ராணுவ வீரர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக ராணுவ செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இந்தியா சீனா எல்லையில் அமைந்துள்ள தௌலத் பெக் ஓல்டி பகுதியில் ராணுவ வீரர்கள் போர் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தபோது ஷியோக் ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்டனர். இச்சம்பவத்தில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் விடுத்துள்ள இரங்கல் செய்தியில், நாட்டுக்காக தங்களது இன்னுயிரை நீத்த வீரர்களின் தியாகம் என்றென்றும் நினைவில் நிற்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த துயரமான தருணத்தில் உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களின் குடும்பங்களுக்கு நாடு துணை நிற்கும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சிறப்புமிக்க வரலாற்றை எடுத்துரைக்கும் வகையில் புதிய தேசிய அருங்காட்சியகம் அமையும் என்று மத்திய கலாச்சாரத்துறை அமைச்சர் திரு கஜேந்திர சிங் ஷெகாவத் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் ரைசினா மலைப்பகுதி அருகே வடக்கு மற்றும் தென்பகுதியில் இந்த புதிய அருங்காட்சியகம் அமைய உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். புதிய நாடாளுமன்ற கட்டிடமான சென்ட்ரல் விஸ்தா கட்டிடத்தின் ஒரு பகுதியாக இந்த அருங்காட்சியகம் அமைய உள்ளதாக அவர் தெரிவித்தார். இந்த அருங்காட்சியகம் 1,54,000 சதுர மீட்டர் பரப்பளவில் உலகிலேயே மிகப்பெரிய அருங்காட்சியகமாக உருவாக்கப்படும் என்று திரு ஷெகாவத் கூறியுள்ளார். ஈரான் நாட்டின் அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான இரண்டாவது சுற்று தேர்தல் அடுத்த மாதம் 5ஆம் தேதி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற முதல் சுற்று தேர்தலில் அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட எந்தவொரு வேட்பாளரும் 50% என்ற குறைந்தபட்ச வாக்குகளை பெறவில்லை என்ற நிலையில் இந்த இரண்டாவது சுற்று தேர்தல் நடத்தப்படுவதாக அந்நாட்டு தேர்தல் அலுவலக செய்தி தொடர்பாளர் திரு மோஷின் இஸ்லாமி தெரிவித்துள்ளார். இந்த தேர்தலில் 40% வாக்குகளை பதிவானதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த 1979ஆம் ஆண்டு இஸ்லாமிய குடியரசாக ஈரான் உருவான பிறகு நடைபெற்ற அதிபர் தேர்தலில் குறைவான வாக்குப்பதிவு நடைபெற்ற தேர்தல் இது என்பது குறிப்பிடத்தக்கது. குறைவான கார்பன் உமிழ்வு கொண்ட எரிசக்தி உற்பத்தியை அதிகரிக்க உதவிடும் வகையில் இந்தியாவுக்கு இரண்டாவது முறையாக 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியுதவி வழங்க உலக வங்கி அனுமதி அளித்துள்ளது. பசுமை ஹைட்ரஜன் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி உற்பத்தியை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நிதியுதவி வழங்கப்படுவதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை மேலும் தீவிரமடைந்துள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேச மாநிலம் கிழக்கு மற்றும் மேற்கு பகுதிகள், ராஜஸ்தான், ஹரியானா, சண்டிகர், பஞ்சாப், இமாச்சல பிரதேசம் மற்றும் ஜம்முவில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக அந்த மையம் கூறியுள்ளது. இதனிடையே தமிழகத்தில் ஒரு சில பகுதிகள், மேகாலயா, இமயமலையை ஒட்டிய மேற்குவங்க பகுதிகள், சிக்கிம், ஒடிசா, அருணாச்சல பிரதேசம், கொங்கன், கோவா, குஜராத் மற்றும் தெற்கு கர்நாடக மாநிலத்தின் உட்பகுதிகளில் நேற்று கனமழை முதல் அதி கனமழை பெய்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மாளவிகா பன்சோத் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். டெக்சாஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் ஸ்காட்லாந்தின் கிறிஸ்டி கில்மரை 10-21, 21-15, 21-10 என்ற செட் கணக்கில் வென்றார். இன்று நடைபெறும் அரையிறுதிப் போட்டியில் அவர் ஜப்பானின் நட்சுகி நிதாயிராவை எதிர்கொள்கிறார். துனிஷியாவில் நடைபெற்று வரும் உலக டேபிள் டென்னிஸ் போட்டியின் மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இன்று இந்தியாவின் யசாஸ்வினி கோர்பதே, தியா பராக் சிட்லே இணை ஜப்பான் இணையை எதிர்கொள்கிறது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இன்று நடைபெறும் ஆடவர் ஒற்றையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்தியாவின் சசிகுமார் முகுந்த் தாய்லாந்தின் விஷயாவை எதிர்கொள்கிறார். ஆசிய ஜூனியர் பேட்மிண்டன் போட்டியில் இந்திய கலப்புக்குழு காலிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளது. இந்தோனேஷியாவில் நேற்று நடைபெற்ற காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் 3-2 என்ற ஆட்டக்கணக்கில் பிலிப்பைன்ஸ் அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள காலிறுதி ஆட்டத்தில் இந்திய அணி இந்தோனேஷிய அணியை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் இன்று காலை 11 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பாண்டில் இந்தியா 800 பில்லியன் டாலர் அளவிற்கு ஏற்றுமதி செய்து சாதனை படைக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் இன்று கத்தார் புறப்பட்டுச் செல்கிறார். லடாக் யூனியன் பிரதேசம் லேயில் போர் பயிற்சியின் போது ஆற்று வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்ட 5 ராணுவ வீரர்களின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. அமெரிக்க ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் மாளவிகா பன்சோட் அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.